வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மனிதர்களாகிய நாம் பிறக்கின்றோம், வாழ்கின்றோம், பின் இறக்கின்றோம். இது மனிதனின் அன்றாட வாழ்வில் நடைபெறும் ஒரு இயற்கையான நிகழ்வு. நாம் வாழும்போது இறைவனை வணங்குகிறோம். எதற்காக? வீடு வாங்க வேண்டும், நகைகள் வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், இது போன்ற பொருட்களை நமது தேவைக்காக வாங்குகிறோம், வாழ்கின்றோம். இவை அனைத்தும் ஒரு மாயை. மாயையான ஒரு தோற்றத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாயை நாம் ஒதுக்கி மறுபிறவி இல்லாமல் முக்தியை அடைவதுதான் இறை வாழ்க்கை. அப்படி முக்தியை அடைய ஒரு ரகசியத்தை சிவபெருமானே கூறியுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. அது என்ன முக்தி ரகசியம் என்பதை அறிவோம், ஆன்மீக நிகழ்வில் காண்போம். முக்தி கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? சிவபெருமானே சொன்ன எளிய வழி. மார்கழி மாதம் பாவங்களை நீக்கி மோட்சத்தை தரக்கூடிய மாதம் என்பது அனைவருக்கும் தெரியும். வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, மார்கழி தேய்பிறை அஷ்டமி அன்று சிவபெருமானை வழிபட்டாலும் முக்தி கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் என்ன செய்தால் மிக எளிமையாக முக்தியை பெறலாம் என சிவபெருமானே கூறியிருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் கடவுளிடம் எத்தனையோ விஷயங்களை வேண்டி பிரார்த்தனை செய்கிறான். ஆனால் வாழ்க்கையில் தாங்க முடியாத அளவிற்கு துன்பங்கள், சோதனைகள் ஆகியவற்றை சந்தித்து மனம் பக்குவம் அடையும் போதும் சரி, அதிகப்படியான துன்பங்களை எதிர்கொண்டு சோர்வடையும் போதும் சரி, இனி வாழ்க்கையே வேண்டாம், போதும் இந்த வாழ்க்கை, இனி ஒரு முறை பிறவாமல் இருக்கும் வரத்தை கொடு என இறைவனிடம் வேண்டி துவங்கி விடுகிறோம். ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இறைவனிடம் வேண்டுவதும் இந்த முக்தியை தான். பாவம் செய்தவர்கள் அந்த பாவத்தின் பலனை அனுபவிக்க மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதாக சொல்லப்படுகிறது. பாவம் செய்தவர்கள் மட்டுமல்ல, புண்ணியம் செய்தவர்களும் அதன் பலனை பெறுவதற்காக மீண்டும் பிறவி எடுப்பார்கள். பாவம் புண்ணியம் இரண்டின் கணக்கும் தீர்ந்து சமநிலையை எப்போது அடைகிறோமோ அப்போது இறைநிலையை அடைந்து பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும். இந்த முக்தி நிலையை அடைய எளிமை உண்டா என்று கேட்டால் நிச்சயம் உண்டு என சிவபெருமானே பதில் அளித்துள்ளார். ஒரு நாள் உமாதேவி ஈஸ்வரனிடம் இவ்வுலக மக்கள் பிறப்பிறப்பின்றி முக்தி பெற என்ன வழி என்று கேட்டாள். மார்கழி மாத அஷ்டமி தினத்தில் சிவாலய பிரதர்ஷனம் செய்தால் அம் பலன் பெறலாம் என சிவபெருமான் பதிலளித்ததாக ஸ்கந்த புராணம் சொல்கிறது.
பாவங்களில் இருந்து விலகி முக்தி தரும் பிரதட்சணம் இது என சொல்லப்படுகிறது. உலகில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளக்கும் இனிய திருநாள் மார்கழி மாதம் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி திதியாகும். இந்த மார்கழி அஷ்டமி அன்று சகல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதால் அன்றைய தினம் இறைவன் சிவனை வழிபட்டால் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும், வளர்ச்சியும் கைகூடும். அன்றைய தினம் அன்னதான வைபங்களை நாம் செய்தால் புண்ணியமும் நமக்கு வந்து சேரும், பொருளாதார வசதியும் பெருகும். காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இறைவன் படியளக்கும் திருநாளில் வழிபாட்டை மேற்கொண்டால் படிப்படியாக வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அன்றைய தினம் இறைவன் சன்னதியில் சிறிதளவு அரிசி வைத்து வழிபட்டு அதை உணவில் சேர்த்து கொண்டால் உணவு தினமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு தமிழ் மாத தேய்பிறை அஷ்டமியும் ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்படுகிறது. அவ்வகையில் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி சங்கரா அஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் சிவன் உலக உயிர்கள் மீது தயால இரக்கமும் கருணையும் கொண்டிருக்கும் போது அவரது ஆலயத்தை சுற்றி வந்தால் அவர்களின் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மீண்டும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீக நிகழ்வில் சந்திக்கிறேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.